அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணை ப்ரொமோ பார்த்தீங்களாங்க? பயங்கரமாக இருக்குங்க ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகாவுக்கும் அந்த புதுசாக பார்த்த மாப்பிள்ளை பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க. சேரனுக்கு கல்யாணம் ஆகலை. சேரன் வந்து நிலா கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக அழுறாரு. கார்த்திகா இனிமேல் எனக்கு கிடைக்க மாட்டாள்ல, கார்த்திகா என்னை விட்டு போயிட்டா, கார்த்திகாவுக்கும் இன்னொரு பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுறாரு நம்மளோட சேரன். சேரனை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்படின்றதுக்காக வேண்டி இவங்க நம்ம சோழன் இவங்கெல்லாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி ஆயிடுச்சு? கார்த்திகாவுக்கும் சேரனுக்கும் தான் கல்யாணம் நடக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தா சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் வேறு பையனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க மனசு கழிச்சு. ஐயோ போச்சு, வேறு பையனை கொண்டு வந்து வச்சிட்டாங்களேங்க. கார்த்திகா எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வந்து இங்கே தான் இருப்பேன், சேரமாமா தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. கல்யாணம் நின்றுச்சு, போச்சு. ஆனால் சேரனுக்கு இப்போதைக்கு கல்யாணம் ஆகாதுன்றது நமக்கு தெரியும். ஆனால் வந்து இப்படி ஆயிடுச்சு எங்கள் கார்த்தியாவுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் கார்த்தியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வலிக்குது.